அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இலங்கை வாழ் ஷியா முஸ்லிம்களாகிய நாங்கள் எம்மை பற்றி கூறுகின்ற ஒரு துண்டு பிரசுரம் இது. கல்குடாவாழ் முஸ்லிம் சகோதர சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை நம்பிக்கையுடன் ஏற்று மொழிந்த நாங்கள் ஷியா முஸ்லிம்கள். புனித அல் குர்ஆனையும் அஹ்லுல் பைத்தினூடாக நபிகளாரின் சுன்னாவையும் பின்பற்றுபவர்கள். புனித கலிமாவை புனித காபாவை முன்னோக்கி ஐவேளை தொழுபவர்கள். நபி அவர்களையும் அவர்களது மனைவியரான உம்மஹாத்துல் மோமின்களையும் சஹாபாக்களையும் மிகவும் மதித்து நேசிப்பவர்கள். நாங்கள் கடந்த மூன்று தசாப்தங்களாக கல்குடா பிரதேசத்தில் மிகவும் அமைதியாகவும் அனைவருடனும் நட்புறவாகவும் சமூகத்திற்குள் எவ்வித குழப்பங்களையும் உண்டு பண்ணாமலும் நாட்டின் சட்டத்திட்டங்களை மதித்தும் வாழ்ந்து வருகிறோம். எனினும் எமக்கெதிராக உண்மைக்கு புறம்பான அவதூறான பல குற்றச்சாட்டுகளை சுமத்தி சிலர் கடும்போக்குடன் பிரச்சாரம் செய்து வருகின்றனர். எம்மிடம் வேறு குர்ஆன் இருப்பதாகவும் நாங்கள் சஹாபாக்களை தூற்றுவதாகவும் நபிகளாரின் மனைவியர் மீது அவதூறு கூறுவதாகவும் ரசூலுல்லாவை மறுப்பதாகவும் பொய்ப்பிரச்சாரம் செய்து வருகின்றனர். இந்த எதிர்ப்பிரச்சாரத்தின் பின்னணியில் சுயநலனும் பண ஆசையும் தம் தவறுகளை மறைத்துக் கொள்வதற்கான தந்திரமும் தான் இருக்கின்றன. எங்கள் மீது முன்வைக்கப்படும் இத்தகைய குற்றச்சாட்டுகளை நாம் முற்றாக நிராகரிக்கின்றோம். உண்மையில் இப்படியான குற்றச் செயல்களை நாம் ஒருபோதும் செய்தது கிடையாது. இவ்வாறு செய்வது ஆகுமென்று கூறியதும் கிடையாது. எமக்கெதிராக இவ்வாறு பல அநீதியான அபாண்டமான குற்றச்சாட்டுகளை சுமத்தி பிரச்சாரம் செய்த போதெல்லாம் அதனை நாங்கள் அல்லாஹ்விடம் பாரம் சாட்டிவிட்டு பொறுமையாகவே இருந்து வருகிறோம். பகிரங்கமாக அநீதி இழைக்கப்படுகின்ற ஒரு சமூகமாக நாங்கள் இருக்கிறோம். ஷியா எதிர்ப்பு பிரச்சாரங்களின் போது இவர்கள் உங்களுக்கு காண்பித்து வரும் வீடியோக்கள் அனைத்தும் இஸ்லாத்தின் விரோதிகளால் திட்டமிட்டு தயாரிக்கப்பட்ட போலி வீடியோக்களாகும். இவற்றிற்கும் ஷியா சமூகத்திற்கும் எவ்வித தொடர்பும் இல்லை. அதேபோன்று இவர்கள் கூறுகின்ற ஆதாரங்களும் கூட இட்டுக்கட்டப்பட்டவையும் திரிவுபடுத்தப்பட்டவையுமாகும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக போலி ஹதீதுகளை இட்டுக்கட்டிய சமூகத்தில் ஒரு ஷியா அறிஞர் கூறியதாக சில போலி கருத்துக்களை இட்டுக்கட்டுவது பெரிய விடயமல்ல. ஷியா சமூகத்திற்கு எதிராக முன்வைக்கப்படும் இந்த எல்லா ஆதாரங்களை நாங்கள் நிராகரிக்கின்றோம்.
எமது தரப்பு நியாயங்களை தெளிவுபடுத்தி அகில இலங்கை உலமா சபைக்கும் கல்குடா உலமா சபைக்கும் நாங்கள் கடிதங்கள் அனுப்பியிருக்கிறோம். எமக்கெதிராக பல மாநாடுகளையும் கருத்தரங்குகளையும் நடத்திய கல்குடா உலமா சபை ஒரு முறையேனும் எம்மை அணுகி எமது கருத்துக்களை கேட்க முன்வரவில்லை. நாங்கள் அனுப்பிய கடிதங்களுக்கும் எவ்வித மதிப்பும் பதிலும் தரவில்லை. அதன் பின்பு எம்முடன் சிநேகபூர்வமான கலந்துரையாடலுக்கு வருமாறு மீராவோடை ஜும்மா பள்ளி வாயல் நிர்வாகத்திற்கும் நாம் பணிவான வேண்டுகோளை எழுத்து மூலம் வைத்தோம். அந்த வேண்டுகோளுக்கும் பள்ளி நிர்வாகம் எந்த பதிலும் இதுவரை தரவில்லை. எமக்கெதிராக கூறப்படுகின்ற எல்லா குற்றச்சாட்டுகளுக்கும் பதிலளிக்க நாம் தயாராக இருக்கிறோம். நாம் தைரியமாக இருக்கிறோம். எம்மிடம் எந்த ஒளிவு மறைவும் இல்லை. இஸ்லாத்திற்கு விரோதமான எந்த கொள்கையும் எந்த செயலும் எங்களிடம் கிடையாது. எம்முடன் பேசுவதற்கு கல்குடா உலமா சபை முன்வர வேண்டுமெனவும், சமூகத்திற்குள் வன்முறையையும் கலவரங்களையும் உண்டு பண்ணாது பேச்சுவார்த்தை மூலம் பிரச்சினைகளை தீர்த்து கொள்ள வேண்டும் எனவும் நாங்கள் உலமா சபைக்கு அழைப்பு விடுக்கிறோம். அதேபோன்று ஏனைய அமைப்புகளுக்கும் எம்மை அணுகி பேசலாம். நாங்கள் பள்ளிவாயல் நாங்கள் பள்ளிகள் கட்டவில்லை, சமூகத்தை பிளவுபடுத்தவில்லை, பள்ளி நிர்வாகத்தை மீறி ஜும்மா நடத்தவில்லை, யாரையும் காபிரென்றோ வழிகேடன் என்றோ திட்டுவதில்லை. சமூகத்திற்குள் எங்களால் எவ்வித குழப்பமும் இதுவரை ஏற்பட்டதில்லை. எங்களை படுமோசமாக தூற்றி எங்களுக்கு எதிராக செயற்பட்டு வரும் சகோதரர்களை பார்த்து நாங்கள் கேட்கிறோம், நாங்கள் எதை செய்ததற்காக எங்களை இப்படி திட்டுகிறீர்கள்? எதற்காக எங்களை எதிர்க்கின்றீர்கள்? நாங்கள் செய்ததெல்லாம் சமூகத்தோடு ஐக்கியமாகவும் அன்பாகவும் வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்டது மட்டும்தான். அதற்காகவா எங்களை இவ்வளவு மோசமாக வதைக்கின்றீர்கள்? தௌஹீத் ஜமாத்தைச் சேர்ந்த சிலர் தமது உரைகளில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் அவர்களது சஹாபாக்களையும் கடுமையாக விமர்சிக்கின்றனர். நபி அவர்கள் பொய் சொல்லியுள்ளார்கள் என்றும், நபி அவர்கள் இணை வைத்தார்கள் என்றும், சஹாபாக்கள் கிரிமினல்கள் என்றும், சஹாபாக்கள் பதவி மோகம் கொண்டவர்கள் என்றும் தௌஹீத் ஜமாத் உலமாக்கள் பேசி வருகின்றனர். இவர்களுக்கு எதிராக அகில இலங்கை உலமா சபையோ கல்குடா உலமா சபையோ என்ன நடவடிக்கை எடுத்தது? குற்றம் செய்பவர்களை விட்டுவிட்டு குற்றம் எதுவும் செய்யாத அப்பாவிகளாகிய எங்களை தண்டிக்க முனைவது எவ்வளவு அநீதியான செயல். இலங்கை முஸ்லிம்களில் பெரும்பாலானவர்கள் ஷாஃபி மதுஹபை பின்பற்றுபவர்கள். அவ்வாறிருக்க மதுஹபுகளை பின்பற்றுவது வழிகேடு, நரகத்திற்கு கொண்டு செல்லும் என்று தௌஹீத் ஜமாத்தினர் கூறி வருகின்றனர். இந்த கருத்திலிருந்து இவர்கள் பாபஸ் பெற்றார்களா? இவர்களை கண்டிக்காது விட்டுவிட்டு மதுபுக மதுஹபுகளை பின்பற்றி வரும் சமூகமாகிய எங்களை தூற்றுவது எவ்வகையில் நியாயமாகும்?
உலகின் மொத்த முஸ்லிம் சனத்தொகையில் நான்கிலொரு பகுதியினர் ஷியா முஸ்லிம்கள் ஆவர். இவர்கள் மத்திய கிழக்குட்பட உலகில் பல நாடுகளிலும் வாழ்கின்றார்கள். சவுதியிலும் கூட பத்து வீதமான ஷியா முஸ்லிம்கள் வாழ்கிறார்கள். அவர்களை காவிரென்று சவுதி அரசாங்கம் கூட கூறுவதில்லை. வருடாந்தம் ஹஜ் செய்வதற்காக மக்காவுக்கு செல்பவர்களுள் மிக அதிகமானவர்கள் ஈரானிலிருந்து செல்கின்றனர். முஸ்லிம்களை தவிர வேறெவரும் ஹஜ்ஜுக்கு அனுமதிக்கப்பட மாட்டார்கள் என்பது நாம் அறிந்ததே. எனவே சவுதி அரசாங்கம் கூட ஷியாக்கள் முஸ்லிம்களே என்னும் கொள்கையை கொண்டுள்ளது. அது தவிர சுன்னத் வல் ஜமாத் உலகின் தலை சிறந்த பல்கலைக்கழகமான எகிப்து அல் அஸ்ஹர் பல்கலைக்கழகத்தின் முன்னாள் தலைவர் ஷேக் மஹ்மூத் ஷல்தூத் அவர்களும் தற்போதைய தலைவர் அஹ்மது தையிப் அவர்களும் மற்றும் பல அஹ்லு சுன்னா அறிஞர்களும் ஷியாக்களை காபிர்கள் என்று நிந்திப்பது மார்க்கத்துக்கு முரணான செயலென ஃபத்வா வழங்கியுள்ளனர். அண்மை காலங்களில் ஷியா முஸ்லிம்கள் உலகில் குறிப்பாக மத்திய கிழக்கில் செல்வாக்கு பெற்று வருகின்றனர். தவிரவும் பல நாடுகளில் ஷியாக்களுக்கும் சுன்னிகளுக்கும் ஒற்றுமையாகவே வாழ்ந்து வருகின்றனர். தங்களுக்கிடையே திருமண உறவை கூட வைத்துள்ளனர். அவர்களுக்கு மத்தியில் பிரிவினையையும் குழப்பங்களையும் ஏற்படுத்த இஸ்லாமிய விரோத சக்திகள் மிகவும் திட்டமிட்டு செயற்பட்டு வருகின்றன. அவ்வாறான சதியின் விளைவே இங்கு இடம்பெறும் இந்த ஷியா எதிர்ப்பு பிரச்சாரங்களாகும். இன்று ஷியா எதிர்ப்பு பிரச்சாரங்கள் எல்லாம் பொதுமக்களை நோக்கியே முன்வைக்கப்படுகின்றன. அரபு கல்லூரிகளில் ஏழு வருடங்கள் கல்வி கற்றவர்களே சரியான பாதை எது என்பதை தீர்மானித்துக் கொள்ள முடியாமல் ஒவ்வொருவரும் தத்தமது அறிவுக்கும் விளக்கத்திற்கும் ஏற்ப ஒவ்வொரு கொள்கையிலும் ஒவ்வொரு ஜமாத்திலும் சேர்ந்து இயங்கிக் கொண்டிருக்கும் போது மார்க்க அறிவு குறைவான பொதுமக்களிடம் இந்த சர்ச்சைக்குரிய விடயங்களை கூறுவதால் என்ன பலன் கிடைக்கப் போகிறது? நிச்சயமாக வன்முறைகளும் கலவரங்களும் ஏற்படுவதைத் தவிர வேறு நன்மைகள் எதுவும் ஏற்பட போவதில்லை. இதைத்தான் இங்குள்ள உலமா சபை விரும்புகின்றதா? அல் குர்ஆன் திரிவுபடுத்தப்பட்டுள்ளது என நாங்கள் கூறுவதாக இவர்கள் பொய்யான பிரச்சாரத்தை மேற்கொள்கின்றனர். புனித அல் குர்ஆன் ஒருபோதும் எவ்வித திரிவுகளுக்கும் உட்படுத்தப்பட முடியாது. அது மிகவும் பரிசுத்தமானது என்று நாம் உறுதியாக ஈமான் கொண்டுள்ளோம். இவ்வகையில் புனித அல் குர்ஆனை அவமதித்தமைக்காக இவர்களுக்கு எதிராக நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்ய செய்வது எம் எல்லோர் மீதும் கடமையாகும். எனவே அன்புக்குரிய சகோதர சகோதரர்களே, நாங்கள் அனைவரும் முஸ்லிம்கள். இவ்வுலகில் ஒழுக்கமாக வாழ்ந்து நாளை மறுமையில் உயர்ந்த சுவர்க்கத்தை அடைய வேண்டும் என்ற இலக்கை கொண்டவர்கள். அல்லாஹ் ரசூலின் பெயரால் நாங்கள் ஒன்றிணைவோம். வேற்றுமைகளை மறந்து சகோதரர்களாக வாழ்வோம். இம்மையிலும் மறுமையிலும் அல்லாஹ்வின் அருளை பெறுவோம். வஸ்ஸலாமு அலைக்கும். அஹ்லுல் பைத் ஜமாத், ஸ்ரீலங்கா, ஆலிம் வீதி, மீராவோடை, ஓட்டமாவடி.